வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். இந்தியாவின் பிரதமர் நரேந்திர Modi Ukraine உக்கு எதிர்பார்க்கப்படும் பயணத்திற்கு ஒரு நாள் முன்னதாக போலந்து நாட்டுக்கு சென்று அதன் தலைவர்களை சந்தித்தார். அந்த இரு நாடுகளின் வரலாற்றில் இதுவே முதல் தடவையாகும். 2022ஆம் ஆண்டு Ukraine இல் புட்டின் போரை தொடங்கிய பின் Ukraine வான் பகுதியில் சிவில் விமானங்களுக்காக மூடப்பட்டுள்ளது. அதனால் Ukraine உக்கு யாராவது பயணம் செய்ய வேண்டுமென்றால் அதன் மேற்கு எல்லையில் உள்ள போலந்து நாட்டுக்கு சென்று அங்கிருந்து ரயில் மார்க்கமாகவே Ukraine தலைநகரை சென்றடைய முடியும். இந்திய பிரதமரின் புதிய பதவிக்காலத்தின் அடையாளமாக முதல் இருதரப்பு விஜயத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மாஸ்கோவுக்கு சென்ற சில வாரங்களுக்கு பின்னர் Modi யின் சுற்றுப்பயணம் வருகிறது. இது Russia வின் படையெடுப்பு Ukraine இல் நடந்து கொண்டுள்ள நிலையில் Modi யின் ரஷ்ய பயணம் Ukraine ஆல் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. போலந்து தலைநகர் வோர்சாவில் இந்திய புலம்பெயர்ந்த உறுப்பினர்களிடம் பேசிய Modi, India ராஜதந்திரம் மற்றும் உரையாடலை வலியுறுத்துகிறது என்றார். இந்தியாவின் பார்வை முற்றிலும் தெளிவாக உள்ளது. இது போரின் சகாப்தமில்லை. இந்த பிராந்தியத்தின் நிரந்தர அமைதிக்கு India ஒரு பெரிய வக்கீலாக இருந்தது என்று Modi கூறினார். மனித குலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் சவால்களை சமாளிக்க ஒன்றுபட வேண்டிய நேரம் இது என்றார் அவர். இந்த வாரம் Modi யின் எதிர்பார்க்கப்படும் சந்திப்புகள் வியாழக்கிழமை ஒரு முக்கிய நேட்டோ உறுப்பினரான போலந்தின் தலைவர்களுடனும், வெள்ளிக்கிழமை Ukraine இன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியுடனும் Ukraine போரின் மிகப்பெரிய திருப்பமான Russia வுக்குள் Ukraine இன் படையெடுப்பு ஊடுருவல் புள்ளியின் போது வருகிறது. மாஸ்கோவின் படையெடுப்புக்கு சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த மாத தொடக்கத்தில் உக்ரைனிய படைகள் ரஷ்ய எல்லைகளுக்குள் படையெடுத்து சென்று முன்னோடியில்லாத தாக்குதலை தொடங்கின. புதுடில்லி Ukraine இன் போர் நிறுத்தத்திற்கு பல முறை அழைப்பு விடுத்தது. ஆனால் Russia வின் ஆக்கிரமிப்பை கண்டிப்பதில் இருந்து விலகி மாஸ்கோவுடன் உறவுகளை பேண முற்படுகிறது. Russia வுக்கு சீனாவுடனான இறுக்கமான உறவை சமநிலைப்படுத்துவதற்கு இது முக்கியமானது என்று India கருதுகிறது. சீனா இந்திய எல்லையில் ஆண்டுக்கணக்கில் படைக்குவிப்பை செய்து முருகன் நிலையில் உள்ளது. Russia தமது ஆயுதங்களை India, சீனா என இருதரப்புக்கும் வழங்குகிறது. Modi போலந்தில் ஜனாதிபதி ஆண்ட்ரெஜ் டூதாவை சந்தித்து பிரதமர் டொனால்ட் டஸ்குடனும் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்தியாவின் வெளியுறவு அமைச்சின்படி ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் மற்றும் பரஸ்பர ஆர்வமுள்ள பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்துவதற்காக இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்தன. 45 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு இந்திய பிரதமர் கிழக்கு ஐரோப்பிய நாட்டுக்கு மேற்கொள்ளும் முதல் பயணம் என்று இந்தியாவின் வெளியுறவு அமைச்சு கூறியது. Ukraine பயணத்தின் போது Modi செலன்ஸ்கியை சந்தித்து பொருளாதார உறவுகள், உள்கட்டமைப்பு மற்றும் பாதுகாப்பு உட்பட இருதரப்பு உறவுகள் பற்றி பேசுவார் என்று இந்தியாவின் வெளியுறவு அமைச்சு விவரித்தது. Ukraine இல் நடந்து வரும் போரின் பின்னணியில் நிச்சயமாக இது ஒரு முக்கிய பயணம் என்று இந்தியாவின் மேற்கு நாடுகளுக்கான அமைச்சின் செயலாளர் தன்மயலால் ஒரு செய்தியாளர் மாநாட்டில் தெரிவித்தார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பாதையை கண்டுபிடிப்பதற்கான சர்வதேச முயற்சிகள் இதுவரை தோல்வியடைந்துள்ளன. அமெரிக்காவும் அதன் நேட்டோ நட்பு நாடுகளும் தொடர்ந்து Ukraine உக்கு அசைக்க முடியாத ஆதரவை கொடுத்து வருகின்றன. நேட்டோ எந்த ஒரு அமைதி பேச்சுக்கு முன்பும் Ukraine இல் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்திலிருந்து ரஷ்ய துருப்புக்கள் முழுமையாக திரும்ப பெறுவதை முன்னறிவிக்க வேண்டும் என்று கூறுகிறது. India, சீனா மற்றும் பிரேசில் உட்பட சில நாடுகள் தங்களை சாத்தியமான சமாதான தரகர்களாக நிலைநிறுத்திக் கொள்ள அதிகளவில் முயற்சி செய்கின்றன. பொதுவாக இரு தரப்பினரும் சமாதான நிலைமைகளை நோக்கி உரையாடலில் ஈடுபட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றனர். Russia வை கண்டிக்காமல் Ukraine இல் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று Modi பலமுறை அழைப்பு விடுத்துள்ளார். Russia Ukraine இல் இருந்து தமது படைகளை திரும்ப பெற வேண்டும் என்பதிலும் மற்றும் Russia வின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை கண்டித்து ஐக்கிய நாடுகள் சபையின் அனைத்து தீர்மானங்களில் இருந்தும் India விலகியுள்ளது. அதன் இராணுவ உபகரணங்களுக்காக கிரெம்ளினை பெரிதும் நம்பியிருக்கும் India போரின் தொடக்கத்திலிருந்து தள்ளுபடி செய்யப்பட்ட ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்குவதை அதிகரித்தது. புட்டினுக்கு மேற்கத்திய பொருளாதார தடைகளை எதிர்கொள்ளும் போது அவருக்கு நிதிய வாழ்வாதாரத்தை அளிக்கிறது. ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்தில் Ukraine ஆதரவுடன் நடைபெற்ற சர்வதேச அமைதி உச்சி மாநாட்டில் India கலந்து கொண்டது. ஆனால் உலகளாவிய தெற்கின் பல முக்கிய பொருளாதாரங்களைப் போலவே கூட்டத்தின் முடிவில் ஒரு கூட்டு அறிக்கைக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. சர்வதேச அமைதி உச்சி மாநாட்டில் Russia வை விலக்கியதை காரணம் காட்டி சீனா கலந்து கொள்ளவில்லை. கடந்த மாதம் Modi யின் ரஷ்ய பயணம் நடந்த அதே தினத்தில் உக்ரைனிய நகரங்கள் பலவற்றின் மீது தாக்குதல் நடத்திய Russia Ukraine இன் குழந்தைகள் மருத்துவமனை மீதும் கொடிய தாக்குதலை நடத்தியது. இந்திய பிரதமர் அந்த தாக்குதல்களை பற்றி நேரடியாக கருத்து கூறவில்லை. ஆனால் இன்று வரை பொதுப்படையாக போர் பற்றி அவரது கருத்துக்களில் போர் கூடாது என்று கூறினார். அது மோதலாக இருந்தாலும் போராக இருந்தாலும் தீவிரவாதமாக இருந்தாலும் மனிதநேயத்தில் நம்பிக்கை கொண்ட எந்த ஒரு நபரும் உயிரிழப்புகள் ஏற்படும் போது, குறிப்பாக அப்பாவி குழந்தைகள் இறக்கும் போது கவலை அடைகிறார்கள் என்று Modi பேசினார். செலன்ஸ்கி Modi புட்டின் சந்திப்பை கண்டனம் செய்தார். அது பற்றி கூறிய செலன்ஸ்கி, இது ஒரு பெரிய ஏமாற்றம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தலைவர் உலகின் மிக இரத்த களரி குற்றவாளியை மாஸ்கோவில் கட்டிப்பிடிப்பதை பார்ப்பது அமைதி முயற்சிகளுக்கு பேரழிவு தரும் அடி என்று விவரித்தார். Ukraine இல் Russia வின் போர் தொடங்கியதிலிருந்து கடந்த ஜூன் மாதம் இத்தாலியில் நடந்த G7 உச்சி மாநாட்டின் ஓரத்தில் Modi யும் செலன்ஸ்கியும் 2 முறை சந்தித்துள்ளனர்.